வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் வேண்டும் வேண்டும்.
சார்,
என்னங்க அது நியூசன்ஸ்? உங்க ஸ்டேஷன் எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்துட்டு இருக்கு.
நத்திங் சார், எல்லாம் பப்ளிசிட்டிக்காக பண்றதா சார். யாரோ லோக்கல் அரசியல்வாதிங்க சார். இப்போ போய் வார்ன் பண்றேன், அவங்க மட்டும் இடத்த காலி பண்ணலனா கேஸ் போட்டு உள்ள தள்ளிடுறேன்.
பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. எல்லாம் குப்பை தொட்டிங்க, கிளற கிளற நாத்தம் தாங்க முடியாது.
அப்படியெல்லாம் நடக்காது sir. I'll handle with care. Sure sir.
Okay, ஏதாவது எமர்ஜென்சினா அப்டேட் பண்ணுங்க.
மேடம் மேடம் பணம் வந்துருமா?
ஏய் பாவம்டா, அவங்களே காத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா மேடம்?
எடுத்து போட்டேன்னு வச்சுக்கோ.
வேணும் வேணும் வேண்டும் வேணும் வேணும் நீதி வேண்டும் வேணும் வேணும் நீதி வேண்டும் வேணும் வேணும்.
இங்க பாருங்க, சட்டப்படி அவன் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கு.
நீதி வேண்டும்.
கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ண போறோம். ப்ளீஸ் கிளம்புங்க.
போக மாட்டோம் போக மாட்டோம் போக மாட்டோம்.
எங்க வேலையில இடைஞ்சலா இருந்தா I will take action.
என்ன பண்ணுவீங்க? லட்டி சார்ஜா, டியர் கேஸா, இல்ல கைது பண்ணுவீங்களா? என்ன பண்ணாலும் எங்க போராட்டம் நிக்காது. போராடுறது ஒவ்வொரு மனிதரோட உரிமை. ஐயையோ ஐயையோ,
எப்படி தடுக்கிறதுன்னு சட்டத்துக்கு தெரியும்.
நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணிக்கோங்க. வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். ஐயையோ அநியாயம், ஐயையோ அநியாயம், ஐயையோ அநியாயம். எது வரைக்கும் எங்க போராட்டம்? நாம ஜெயிக்கிற வரைக்கும் போராட்டம். எது வரைக்கும் எங்க போராட்டம்? நாம ஜெயிக்கிற வரைக்கும் போராட்டம்.
மேடம், அமௌண்ட் கலெக்ட் பண்ணிட்டேன், வந்துட்டு இருக்கேன்.
நீதி வேண்டும்.
அங்க சிச்சுவேஷன் எப்படி இருக்கு?
எப்படி இருந்தாலும் கண்ட்ரோல் எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியும். நீங்க வாங்க.
அப்படின்னா ஓகே, நான் உடனே வரேன்.
வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும்.
ம். ஹே, அமௌண்ட் வருது. வீட்டுக்கு யார் கையில பணத்தை கொடுத்து அனுப்ப போற?
அப்படியா மேடம்? என் ஃபோனை வாங்கி வச்சிருக்கீங்கல்ல, அதை கொடுத்தீங்கன்னா நான் அரேஞ்ச் பண்ணிடுவேன். Madam madam please madam madam.
ஏட்டையா, அவனுக்கு போனை கொடுங்க.
எது வரைக்கும் இந்த
சரி மேடம்.
ஐயையோ ஐயையோ
Thank you sir.
வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும்.
ஹலோ சொல்றா விஸ்வா, எப்படி இருக்க?
ஹலோ, டேய் சித்தா. நான் நல்லா இருக்கேன். நீ ஒரு மூணு மணிக்கு கோர்ட்டுக்கிட்ட வந்துடுறா.
கோர்ட்டா? எந்த கோர்ட்டுக்குடா?
Supreme court.
ஏய், அது டெல்லியில இருக்கு.
ஆ,
செஷன் கோர்ட்டுன்னு சொல்லு.
டேய், ஏதோ செஷன் கோர்ட்டாண்டா.
சரி, நீ எங்க இருக்க?
அதெல்லாம் நான் சொல்கிறேன், நீ வா. அங்கே கொஞ்சம் பணம் கொடுக்குறேன், அது அம்மா கிட்டேயும் அக்கா கிட்டேயும் கொடுத்துரு.
கொஞ்சம்னா?
அது ஒரு முப்பது லட்சம்டா.
முப்பது லட்சமா? யாராவது மண்டையை உடச்சிட்டியாடா?
அதெல்லாம் நேரில் சொல்கிறேன் வாடா. உனக்கும் ஏதோ கடை இருக்குன்னு சொன்னல, உனக்கும் கொஞ்சம் கொடுக்குறேன், உன் கடன்லாம் நீ அடைச்சிரு.
வள்ளல் தான்.
சரி சரி ஓகே.
ஆ சரி, ஃபோனை வச்சிரு, நான் உனக்கு அப்புறம் மறுபடியும் கால் பண்ணுறேன்.
ம்.
எது வரைக்கும் எங்க போராட்டம்? நம்ம ஜெயிக்கிற வரைக்கும் போராட்டம். எது வரைக்கும் எங்க போராட்டம்? நம்ம ஜெயிக்கிற வரைக்கும் போராட்டம். வேண்டும் வேண்டும், நீதி வேண்டும். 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 எது வரைக்கும் இந்த போராட்டம்? நீதி வரைக்கும் போராட்டம். ஐயையோ அநியாயம்.
சார் சார், என் பணம் வந்துருச்சா?
வந்திருக்கு, ஞாபகம் இருக்கட்டும். யாரு என்ன கேட்டாலும் வாயை திறக்க கூடாது.
நான் எதுவும் பேச மாட்டேன்.
வெளியில மீடியா கிரவுட் இருக்கு, ஒருவேளை அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டா?
இப்ப நான் வரலையா? சட்டத்தையே ஏமாத்துறவனா இந்த கிரௌடெல்லாம் என்னை என்ன பண்ணும்?
மாப் மென்டாலிட்டி சொல்ல முடியாது.
ஸ்டேஷன்ல இருந்து கோர்ட்ல சேர்த்துருங்க, அதுக்கப்புறம் நம்ம ராஜ்யம்தான்.
ம் ஓகே.
வேண்டும் வேண்டும், நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும், நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும், நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும், நீதி வேண்டும். எது வரைக்கும் இந்த போராட்டம்? நீதி வரைக்கும் போராட்டம். ஐயையோ அநியாயம். ஐயையோ அநியாயம். கூட்டிட்டு வராங்க பாரு, கிளம்புங்கடி. ஒடிங்க ஒடிங்க, வாங்க வாங்க, ஏறி வாங்க எல்லாரும். அவனை புடிங்க கூடாது, இவனை அவனை புடிங்க. ஏய் ஏய் வா மொத, அவனை விடவே கூடாது, அவனை விடவே கூடாது. திமிரு, டேய், உன்னை என்ன பண்றோம் பாரு நாங்கெல்லாம் ஒண்ணா சேர்ந்து. கூடாது, உனக்கு என்னடா அவ்வளவு கொழுப்பா? பொம்பளைங்கன்னா என்ன நினைச்ச? அவனை பாத்துட்டு போடுங்க, அவனை நல்லா விடக்கூடாது. நம்மளே எல்லாரும் சேர்த்து கட்டிடுவோம். அவனை சும்மாவே விடக்கூடாது, அவனை சும்மாவே விடக்கூடாது. எங்களை எங்களா வாழ விடுறீங்களாடா பாவிங்களா? அவனை சுதந்திரமா நடக்க விடுறீங்களா?
Stop it!
எப்ப பார்த்தாலும் உங்க தொல்லைங்க தான். போடுங்க. இன்னைக்கு எங்க கையாலே உங்களுக்கு தீர்ப்பு.
Breaking news, breaking news.
இப்பொழுது வந்திருக்கும் செய்தி.
மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ள குற்றவாளியை போலீசார் அவரை மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர்.
தாக்குதலுக்கு உள்ளாக்கி ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்ட விஸ்வாஸ்
குற்றவாளியின் நிலைமை மிகவும் மோசமான நிலையில் இருப்பதாக கூறுகின்றனர்.
மக்களை கலைப்பதற்காக இன்ஸ்பெக்டர் பவானி அவர்கள் வானத்தை நோக்கி சுட்டார். மருத்துவமனை அருகே இருக்கும் எங்கள் பிரதிநிதி உஷா அவர்களிடமிருந்து குற்றம் சாட்டப்பட்டவரின் உடல்நிலை குறித்து தெரிந்து கொள்வோம். பவானி, நாங்க இப்போ ஹாஸ்பிட்டல் முன்னாடி தான் இருக்கோம். கற்பழிப்பு மற்றும் கொலை குற்றம் சாட்டப்பட்ட விஸ்வாவை மிகவும் தாக்கி அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளார். அது மட்டும் இல்லாமல் விஸ்வா தான் மெயின் குற்றவாளி என்பதால் அவனை எப்படியாவது காப்பாத்தணுன்றதுக்காக டாக்டர்ஸ் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் பவானி சமூக ஆர்வலர் புஷ்பா மற்றும் அவர்களுடன் இருந்தவர்கள் மீது எஃப்ஐஆர் போடுவதாக கூறியுள்ளார்.
<laughs>
சார், இதோட உங்க கேஸ் காணாம போயிடுச்சு.
ம்.
அவங்களுக்கு இன்னொரு கேஸ் கிடைக்கிற வரைக்கும் இதே நியூஸை போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க.
<laughs> பிரகாஷ், இதுக்கெல்லாம் ம் ம் <laughs>
ஹலோ சார்,
லீடர் எப்படியுமா இருக்க?
நான் நல்லா இருக்கேன். சம்பத் சார். அப்புறம் அந்த பவானி இன்ஸ்பெக்டர் கேஸ் ஃபைல் பண்ண போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
அப்படின்னா நீ இப்போ மாஸ் லீடர் ஆயிட்ட.
சும்மா இருங்க சார், கிண்டல் பண்ணாதீங்க.
<laughs> சே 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 சே, அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா.
ஆ.
ஜெயிலுக்கு போயிட்டு வர்றதுன்னா நம்மள மாதிரி லீடர்ஸ்க்கு ரவுடிஸ்க்கு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு இருக்கிற மாதிரி. ஆ <laughs> நீ ஒன்றும் கவலைப்படாத. ரெண்டு நாள்ல உன்னை மாலை போட்டு வெளியில கூட்டு வந்துடுறேன். முந்தானத்து நம்ம அப்துல்லாவை கூட்டிட்டு வரலையா? அப்படிதான்.
அப்புறம் அமௌண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
ஏமா எல்லாம் தெளிவா சொல்லணுமா உனக்கு? கெஸ்ட் ஹவுஸ்க்கு வா, வாங்கிட்டு போ.
என்ன சார் ரொம்ப குஷியில இருக்கீங்க போல இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருங்க சார், சந்திக்கலாம்.
<laughs>
நாளைக்கு வந்துடுறேன்.
ஆ வா நீ.
வச்சிடுறேன். ஏய் என்னடா பாக்குற, பேங்கிள் கொடுறா. சேனல் ஆளுங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. இவன் என்னடானா இப்பதான் பொறுமையா பண்றான். மெதுவா என் ஹேர் ஸ்டைல் எல்லாம் களைஞ்சிடாதா?
ஆ
Sir,
Multiple injuries ஆயிருக்கு, ரொம்ப ப்ளீட் ஆயிருக்கு, கண்டிஷன் கிரிட்டிக்கலாக இருக்கு. We are trying our best. இப்போவே எதுவும் சொல்ல முடியாது. Let's see.
கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வாங்கன்னா ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து போட்டிருக்கீங்களே,
அப்படின்னா என்ன அர்த்தம்?
இது ஒரு பெரிய நியூஸ் ஆயிடும். மீடியாக்காரங்க, பொலிட்டீஷியன், டிபார்ட்மெண்ட்காரங்கன்னு உங்களை ஒரு வழி பண்ணாம விட மாட்டாங்க. பாருங்க, இது எங்க போய் முடிய போகுதோ தெரியல.
அதெல்லாம் மீடியா கையில மாட்டினா தானே. டாக்டர் கிட்ட சொல்ற, உள்ள யாரையும் அலோ பண்ணாதீங்கன்னு.
அப்படின்னா அந்த ரிசார்ட்ல உண்மையா என்ன நடந்ததுன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு ஃபுல் டீடைலா நாங்க சொல்ல போறோம்.
இந்த சம்பவத்தை பற்றி மக்கள் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
Hello sir,
சொல்லு பிரபா.
டிவியில் நியூஸை பார்த்தீங்களா சார்? எங்களுக்கு எவ்வளோ ரிஸ்க் இருக்கு. நீங்க மட்டும் பிடிவாதம் பிடிச்சிருந்தா இன்னைக்கு அந்த பையன் இருக்க வேண்டிய இடத்துல உங்க மகன் ராகுல் இருந்திருப்பான். நீங்க எவ்வளவு பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாலும் அவன் திரும்ப உங்ககிட்ட வந்திருக்கவே மாட்டான்.
Thank you Prabhakar. உங்களோட இந்த உதவியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
சரிங்க சார், இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் உங்களை அப்புறமா வந்து பார்க்குறேன்.
ம், okay.
Sorry madam, he is no more. எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம். இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி விஸ்வாவோட உயிர் போயிடுச்சு.
சார், விஸ்வாவோட சாவுக்கு என்ன காரணம்?
மல்டிபிள் இன்ஜுரிஸ், பாடியில் ரொம்ப ப்ளீடிங் ஆயிருக்கு. அவர் ரொம்ப கடுமையாக தாக்கப்பட்டிருக்காரு. அதனால அவர் இறந்திருக்காரு. போஸ்ட்மார்ட்டம் அனுப்பியிருக்கோம். We will get back to you with reports.
சட்டத்தை கையில எடுத்துக்கிட்டு தப்பு பண்ண எல்லார் மேலயும் நாங்க ஆக்ஷன் எடுப்போம். இப்போதைக்கு இதை தான் சொல்ல முடியும்.
மக்கள் கொடுத்த தீர்ப்பு: சிகிச்சை பலனின்றி குற்றவாளி விஸ்வா உயிரிழந்தார்.
செய்தியாளரிடம் பேசிய இன்ஸ்பெக்டர் பவானி அவர்கள் இந்த சம்பவத்திற்கு காரணமாக இருந்த புஷ்பா மற்றும் கூட இருந்தவர்கள் மீது ஆக்ஷன் எடுப்பதாக அவர் கூறியிருக்கிறார்.
சட்டத்தை கையில எடுத்துக்கிட்டு தப்பு பண்ண எல்லார் மேலயும் நாங்க ஆக்ஷன் எடுப்போம்.
டேய் எந்திரிடா. எங்களை இப்படி விட்டுட்டு இப்படி அநியாயமா எங்களை விட்டுட்டு போயிட்டியேடா. இந்த கோலத்துல உன்னை பார்க்க வச்சுட்டியே. இப்படி விட்டுட்டு போயிட்டியேடா. அக்கா கல்யாணத்தை முன்ன நின்னு நடத்துவேன்னு பார்த்தா என் தலையில இப்படி கொடுமை ஏற்படுத்திட்டியேடா. உனக்கு இந்த நிலைமையா? ஐயோ, இந்த கோலத்துல என் புள்ளைய பாக்குறேனே. ஏ இரு, ரிங்டோன் அடிக்குது, சும்மா இரு. ஹலோ.
Hi darling.
எப்பவும் வாயிலேயே வெண்ணைய காட்டுறீங்க, அது கரையவும் மாட்டேங்குது, தட்டுலையும் விழவும் மாட்டேங்குது.
அதுக்கு தான் நான் உனக்கு கால் பண்ணேன்.
ஆ, எவ்வளவு பெருசு?
உனக்கு ஒரு சைட் பார்த்துருக்கேன், Fifty eighty.
எப்போ வாங்கலாம்?
நாளைக்கே அட்வான்ஸ் கொடுத்துடலாம்.
அப்படியா? So sweet of the you fraud.
ஏய் பிரபா.
அது உங்க பேர் பிரபாங்கிறது. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? ஒரு கிணத்துல இருந்து ஒரு கிணத்துக்கு குதிச்சுக்கிட்டே இருப்பேன், ஃப்ராக் மாதிரி.
ஓகே ஓகே சரி, நான் வந்து பேசுகிறேன்.
அப்புறம் எதுவும் இல்லையா?
தேன் கூட்டில் கையை வச்சதுக்கப்புறம் ருசிக்காமல் இருக்க முடியுமா?
சீ திருடா.
சீக்கிரம் வந்து பார்க்குறேன்.
ஓகே சரி.